வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் சீசன் 10 இப்போது ரொம்பவும் சூப்பராக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இதில் ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் jeevitha அவங்க. இவங்களை பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் biography யாக பார்க்க போகிறோம். jeevitha அவங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் பாஸ்கர். இவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். இவங்க தன்னோட ஸ்கூல் படிப்பை வியாசர்பாடியில் படிச்சிருக்காங்க. இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை சென்னையில் இருக்க எத்திராஜ் உமன்ஸ் காலேஜில் பிகாம் சிஎஸ் படிச்சிருக்காங்க. சின்ன வயசில் jeevitha அவங்க அவங்களோட அக்கா பாடுறதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இவங்களும் பாடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போது இவங்க பல காம்படிஷன்களில் கலந்துக்கிட்டு பல பரிசுகளுமே பெற்றிருக்காங்க. இதே போல் பொதிகையில் நடந்த ஒரு மியூசிக் ஷோவில் பல லெஜெண்ட்ஸ் முன்னாடி இவங்க பாட்டு பாடி பாராட்டுகளையுமே பெற்றிருக்காங்க. இதே போல் jeevitha அவங்க சமூக வலைதளங்களில் பல சினிமா பாடல்களை கவர் சாங்காகவும் பாடி பிரபலமடைஞ்சிருக்காங்க. jeevitha அவங்க இந்த வருடத்துக்கான டைட்டில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு jeevitha அவங்களோட பாடல்கள் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.